So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஜி ஃபேம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியிலேயே ஒரு மிக பிரம்மாண்டமாக திறப்பு விழா வச்சு நடத்தி ஓப்பன் செய்யப்பட்ட ஒரு கடையில் தான் இருக்கும். அதாவது பின்னாடி பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So Turbo Care one stop solution. அப்படி இந்த ஒன் ஸ்டாப் சொல்யூஷனில் என்னென்ன தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து இது பண்ண போகிறோம். என்னடா பெய்டு ப்ரொமோஷனாக அப்படின்லாம் எதுவுமே கேட்காதீங்க. நம்ம சொல்லியிருப்போம் முன்னாடியே, சொந்தக்காரங்கள்ட்ட தான், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே தெரிஞ்சவங்கள்து. ஸோ ஓகே, இந்த அளவுக்கு கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல என்னென்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம இங்கே கிளம்பி வந்திருக்கோம். இங்கேருந்து இன்றைக்கி என்னென்ன ஒர்க்லாம் இவங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, முதல்ல ஓனர் எங்கே இருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். அவரை பிடிச்சிட்டு அவர் வாயாலே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் சலாம் பாய். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா அல்ஹம்துலில்லாஹ். சரி, கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் பாய். சுற்றி காட்டுறீங்களா என்னென்ன இருக்குது?
இன்ஷால்லா கண்டிப்பாக பாய்,
ஆமாம், ஏன்னா கள்ளக்குறிச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான் இருக்கிறதுலே பெருசு. அண்ட் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பார்ட்ஸையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க, அது அதுக்குன்னு ஒரு ஒரு இடம்.
கண்டிப்பாக.
ஸோ அதெல்லாம் நம்மள வந்து தெளிவாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நம்மள்ட்ட என்னென்ன சர்வீஸ்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
ஓகே பாய், ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கார் உள்ளே வந்துட்டால் எல்லா விதமான சொல்யூஷன்ஸும் நம்ம கொடுத்து தான் அந்த காரை வெளியே அனுப்புகிறோம்.
ம் ம் ம்
இப்போது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா வாட்டர் வாஷ் தனி இடத்துல இருக்கும், அலைன்மெண்ட் தனி இடத்துல இருக்கும், மெக்கானிக்கல் சர்வீசஸ் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் போக நம்ம கம்ப்ளீட்டாக ஆல் சொல்யூஷன் அண்டர் ஒன் ரூஃப்ன்ற ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி தான் நம்ம எல்லாம் ஒரே இதில் கொண்டு வந்தோம் நம்ம.
எல்லாமே. ம் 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 ம்
ஸோ அதை நோக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ பயணிச்சிட்டு இருக்கோம்.
Super super super. இந்த இடம் ஃபுல்லாமே இந்த செக்ஷன் எதுக்கு?
இது வந்து டீட்டெயிலிங்காக மட்டும் பாய். டீட்டெயிலிங் இந்த சென்ஸ் நம்ம வந்து பேசிக் டெஃப்லான்லேருந்து செராமிக், கிராஃபின்னு, பிபிஎஃப், வினைல் ராப்பிங்கு எல்லாமே பண்ணுறோம்.
டீட்டெயிலிங் மட்டும். ம் ஆ ம் ம்
அதில் ஒன்லி டீட்டெயிலிங்காக மட்டும் இந்த பே ரெடி பண்ணியிருக்கோம் பாய்.
இது ஃபுல்லாமே டீட்டெயிலிங்கு.
Only for detailing.
நம்ம அந்த சன்ஃப்ளேம் ஓட்டுறதுலேருந்து எடுத்து இதுக்காக.
சன்ஃப்ளிம் மோட்டர்லேருந்து பிபிஎஃப் பண்ணுற வரைக்கும் எல்லாமே இங்கே தான் நடக்கும்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். அதுக்கு ஃபுல்லாமே இந்த செக்ஷன்.
அட் அ டைமில் ரெண்டு கார் ஃப்ரீயாக நிப்பாட்டி பண்ணலாம்.
ரெண்டு கார். ஆமாம், அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஆமாம், ஒரே நேரத்தில் நல்லா ஸ்பேஷியஸாக தான் கொடுத்துருக்கோம்.
சூப்பர். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸு, லிக்விட்ஸ்லாம் வந்து குவாலிட்டி எந்த மாதிரி?
இப்போ ஒன்லி பிராண்டட் கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பிராண்டட் பிராண்டு 3M மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்
சில கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு 3M கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, வேறு மித்த பிராண்டும் நம்ம வந்து பிராண்டடாக தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆ
எங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணுன்றவங்களுக்கு அந்த சொல்யூஷனும் நம்ம கொடுக்குறோம்.
அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
அதுவும் பண்ணி
அப்போ சீப்லேருந்து ஹையர் வரைக்கும் கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இல்லை அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல லோ டு ஹை வரைக்கும், அதாவது கஸ்டமர் வந்தாங்கன்னா எனக்கு இந்த பட்ஜெட்லேருந்து இந்த பட்ஜெட்னா அதில் நம்ம ஏதாவது அரேஞ்ச் பண்ணிடலாம்.
எல்லாமே சீப்னா நம்ம ரொம்ப சீப்பர் போல். ஆமாம், கஸ்டமர், ஆமாம், கஸ்டமர் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே பண்ணுறோம் நம்ம.
ஓ சூப்பர். இப்போ இந்த ஒரு செக்ஷன் முடிஞ்சது. அடுத்து இந்த பக்கம் என்னென்ன இருக்குது?
இது வந்து வீல் அலைன்மெண்ட்டுக்கு வீல் அலைன்மெண்ட் பே.
இங்கே அலைன்மெண்ட்டு, வீல் பேலன்சிங்கு எல்லாமே, அது எல்லாமே வந்து இந்த பக்கம் பண்ணிக்கலாம்.
இது அலைன்மெண்ட்டு, பேலன்சிங், ரொட்டேஷனு எல்லாமே இங்கே தான். இது வந்து நம்ம ஆமாம் பாய், பேலன்சிங் வந்து நம்ம வீடியோகிராஃபிக்கு
ம் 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 சூப்பர் சூப்பர்.
அச்சா, அதுவும் பண்ணிக்கலாம்.
சிஸ்டமில் பண்ணுறோம். ஆமாம்.
ஓ ஓ ஓ ஓ
லேட்டஸ்ட்டு 4D launcher இது.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம் பாய், ப்ரிசிஷன்ற பிராண்டு, லேட்டஸ்ட் மாடல் இதுதான் பாய்.
இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் மாடல் இதுதான். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுலேயும் இருக்குது. நைட்ரஜன் தான் இது? ஆமாம், நைட்ரஜன் தான்.
நைட்ரஜன் தான் பாய்.
இந்த செக்ஷன் முடிஞ்சுது கைஸ்.
ஆமாம்,
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலிங் செக்ஷன் பார்த்தோம். இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் செக்ஷன் பார்த்துட்டோம். அடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம கிட்ட போனோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து water wash.
water wash, water wash bay bhai,
So water wash என்னது? வாட்டர் வாஷ் பீரா, Water wash bay அப்படின்னு சொல்கிறது.
water wash bay. Yes bhai.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு செக்ஷனு. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ஆள் போட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ.
Water wash வந்து நம்ம ஆர்ஓ வாட்டரில் தான் பாய் பண்ணுறோம்.
ஓ ஆமாம், அதை மென்ஷன் பண்ணணும்.
ஆர்ஓ வாட்டரில் தான் பண்ணுறோம்.
ஆர்ஓ வாட்டர். ஸோ முக்கியமாக கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ரஸ்டிங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்காது போல்.
கண்டிப்பாக பாய்.
ஏன்னா அதுக்காக தான் ஆர்ஓ.
உங்கள் பெயிண்ட் லைஃப் குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் பாய்.
இதுக்கு யூஸ் பண்ணுற ஃபோம் குவாலிட்டி எப்படி?
கம்ப்ளீட்லி 3M பாய், கம்ப்ளீட்லி 3M தான்.
இல்லை, இதுவும் 3M தான் இல்லை? ஸோ இதுவுமே 3M foam தான். ஸோ பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும் நம்மளுக்கு.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா full body, under chassis, windshield, tyres, rims, interior dashboard, seat cover எல்லாமே தனித்தனி கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
கம்ப்ளீட்லி 3M தான்.
ஓ, கம்ப்ளீட்லி 3M. நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துடலாம்.
எல்லாத்துக்குமே தனித்தனி கெமிக்கல்ஸ் தான் பாய். எஸ் பாய்,
அதுக்கப்புறம் ப்ரைஸிங் டீட்டெயிலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக
ஓகேங்களா? நம்ம நம்பரில் வந்து சேனல் பேர் சொல்லி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக.
இப்போ இது என்ன செக்ஷன் கைஸ்?
இதுலேருந்து ஃபுல்லாக மெக்கானிக்கல் செக்ஷன்ஸ் பாய்.
கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்கல் செக்ஷனுக்கு இப்போ வந்தாச்சு.
ஜென்ரல் சர்வீஸ்லேருந்து எல்லாமே இன்ஜின் சர்வீசஸ் வரைக்கும். ஓகே,
இதில் என்னென்ன ஃபுல்லாக பார்க்குறீங்க?
மெக்கானிக்கல்ஸ் ஒர்க்ஸ் ஃபுல்லாகவே பண்ணுறோம் பாய். ஜென்ரல் சர்வீஸ்லேருந்து கம்ப்ளீட் இன்ஜின் ஹெட் வரைக்குமே, ஹெட் வரைக்குமே கண்டிப்பாக டாப் down.
டோட்டல் ஆயில் சர்வீஸ்லேருந்து ஆரம்பித்து ஹெட் வரைக்குமே, டாப் டு பாட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
Yes bhai.
இன்னும் முடியல. இன்னும் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா இன்னமும் கிட்ட என்னென்ன இருக்குன்றது அதையும் அதை தான் பார்க்க போகிறோம்.
Denting and painting section இருக்குது பாய்.
அடுத்து இப்போ நம்ம டென்டிங் அண்ட் பெயிண்டிங் அதையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்மளுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் அது எதுக்காக அந்த மீனிங் வந்துச்சு அப்படின்னு அந்த பேர். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து டென்டிங் செக்ஷன் வந்து பார்ப்போம். ஸோ எல்லா இடத்துலையுமே வண்டி பிஸியாக தான் இருக்கேன்.
எஸ் பாய்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு டென்டிங் செக்ஷன்.
அதாவது எதனாலனா பாய், இதில் இன்னொன்று, இப்போ கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு வண்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா, சின்ன ப்ராப்ளம்னா கூட இங்கேருந்து சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, விழுப்புரம், சென்னை அப்படி போகிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது.
ம் ஆமாம்,
ஸோ அது எல்லாமே நம்ம அதுக்கான சொல்யூஷன் வந்து இங்கேயே கொடுக்கறதுனால கஸ்டமர்ஸும் விரும்பி வராங்க பாய், தேடி வராங்க.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆகுது, ஃபியூவல் சேவ் ஆகுது, எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நானுமே இது வரைக்குமே இப்போ எங்கேயும் பார்த்ததில்ல. ஏன்னா ஒரே இடத்துல போனோம்னா எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி நம்ம கள்ளக்குறிச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமு அப்படியே வண்டியோட மாடிஃபிகேஷன்லேருந்து ஆரம்பித்து, வண்டி வாட்டர் வாஷ்லேருந்து ஆரம்பித்து, மெக்கானிக்கல் ஆரம்பித்து, டென்டிங்கு, இதுக்கப்புறம் இது பெயிண்ட் பூத்தில் இங்கே ஃபுல்லாக நம்ம டென்டிங் வேலை
அக்சசரிஸ் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக பாய். Denting and paint bhai. Paint வந்து நம்ம வந்து அவுட்டர் சர்ஃபேஸில் பண்ணல, பெயிண்ட் பூத் வச்சு தான் பண்ணுறோம் நம்ம.
உள்ள.
ஆமாம் பாய்,
ஆமாம், இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த குவாலிட்டியும் சரி, அந்த டஸ்ட்லேருந்து தப்பிக்கலாம் இல்லை?
கண்டிப்பாக பாய்.
அதுக்கான அந்த இது ஓப்பனில் இருக்கா இது?
இப்போ டாட்டா அல்ட்ராஸோட ஃபெண்டர் ஒன்று பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ ஆக்சுவலாக இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வந்து I think நம்ம அரபியில் சொல்லுவோம்ல, ரஃப் ரஃப், அதான் சாரி, ஃபெண்டர்.
Tata அட்ரஸோட ஃபெண்டர் பாய்.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட இது கம்பெனி குவாலிட்டிலே அடிக்கிறீங்க. இப்போ பெயிண்டிங்லேயும் அதே மாதிரி தான் இல்லை?
ஆமாம், கண்டிப்பாக பாய்.
அந்த பட்ஜெட்டுங்கிறது கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி Quality ம் எல்லாம் அஃபோர்டபுள் காஸ்ட்டு தான்.
பாய், நம்ம குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. Quality service at affordable cost. ஆமாம் பாய்.
எக்ஸாம்பிளுக்கு சும்மா சொல்கிறேன்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு இனோவா கொண்டு வராங்க.
Sure bye.
எனக்கு வந்துட்டு சின்ன சின்ன டென்டிங் வேலை, சின்ன சின்ன மெக்கானிக்கல் வேலை இருக்குது, and ஃபுல்லாக இப்போ பெயிண்ட் விடணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் வந்து விட்டாங்கன்னா நம்ம மினிமம் எத்தனை நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டோட்டலாக?
Sure sure
அதாவது ஆல் பெயிண்டிங் சொல்கிற வண்டி டோட்டல் ஒர்க்கு முடிச்சு நம்மள எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டெலிவரி கொடுக்க முடியும்?
பாய், வண்டியோட கண்டிஷன் பொறுத்து. வண்டியோட கண்டிஷன் பொறுத்து.
கண்டிஷன் பொறுத்து தான் இல்லை?
இப்போ ஜென்ரல் சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் within no time 1.5 hours 2 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். வாட்டர் வாஷோட சொல்கிறேன் நான்.
டோட்டலாகவே வாட்டர் வாஷோட சேர்த்து.
கண்டிப்பாக.
இப்போ இந்த வாட்டர் வாஷுங்கிறது எப்படி காம்ப்ளிமெண்ட்ரியாக போகிற வண்டிக்கு எல்லாமே பண்ணி தர்றதா, இல்லை எல்லாமே இன்க்ளூடடா நம்மளுக்கு? ஏன்னா வந்தால் ஒரு இடத்துல எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றதால வச்சுருக்கீங்களா, எந்த மாதிரி?
இப்போ சர்வீஸ் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாய், சர்வீஸ் பேக்கேஜ் வந்து பண்ணுறவங்களுக்கு நம்ம வாட்டர் வாஷ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் பண்ணி தரோம்.
ஆ
நம்ம ஜென்ரல் சர்வீஸ்லேருந்து மற்ற சர்வீஸ் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு வாட்டர் சர்வீஸ் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஆ
மற்றபடி ஸ்பெசிஃபிக்கலாக வாட்டர் சர்வீஸ்னு வர்றவங்களுக்கு நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம்.
ஓ பரவாயில்ல.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவே நம்ம நம்ம opening offer.
ஓ அப்படி ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு. Super super super. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மெக்கானிக் எல்லாமே வெல் ட்ரெயின்டான மெக்கானிக் தான்.
Well trained technicians bhai, well கண்டிப்பாக எல்லாமே 20+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பாய்.
so இது தெரியல அது தெரியல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு அந்த ப்ராப்ளத்தை அக்யூரஸியாக கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறாங்க. Super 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 super. இப்போ இதை தவிர வேறு என்ன இருக்குது? இந்த ரூம்லாம் என்ன?
இதெல்லாம் வந்து store rooms bhai.
இது store rooms.
Store rooms, customer car பார்க்கிங்கில் போய் நம்மளோட எக்ஸ்ட்ரா கார்ஸ் வந்து பார்க் பண்ணுறதுக்கான இடம் தான் இது.
அந்தாண்ட car park பண்ணி வைக்கிறது, எக்ஸ்ட்ரா கார்.
ஆமாம்,
கைஸ் ஆக்சுவலாக எப்படின்னா இந்த பக்கம் இந்த இடம் மட்டும் இல்லாமல் அந்தாண்ட இடமும் இருக்குது. ஃபியூச்சரில் அந்த பக்கம் ஏதாவது வரலாம். பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் தான் நான் சொல்லி ஆகணும். ஸோ ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் இது எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். உள்ளே போவோம், ஆக்சசரிஸும் ஃபைனலாக என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டில் எண்ட் வரைக்கும் பாருங்கள், இன்னும் என்னென்ன இருக்குன்றதை அதையும் லாஸ்ட்டாக ஒரு கவர் மட்டும் பண்ணிடலாம். அதை போய் பார்த்துடலாமா பாய்?
பக்கத்தில் பாய்.
வாங்க. சுஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆக்சசரி செக்ஷனுக்கு வந்துட்டோம். பாய் இந்த பக்கம் வாங்க. இப்போ இங்கேருந்து நம்மள்ட்ட என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? இப்போ நம்ம ஸ்பீக்கரு, டச்சு, இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது. ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணணும், நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டியை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக உள்ளே விட்டு எல்லாம் மாற்றிக்கலாம் போல இருக்குல்ல பாய். இப்போ இந்த மாடலில் வந்து நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சவுதிலையும் பார்த்தேன், இது வந்து லேட்டஸ்ட்டில் இருக்கிறது.
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல் இதுதான். ஆமாம் பாய்.
ஆமாம், இந்த ரெண்டு இது வந்து நல்லா ட்ரெண்டிங்.
ஆமாம், டியூவல் நாப்னு சொல்லுவாங்க அது.
நம்ம செஞ்சான் கூட போடும்போது பார்த்துருப்பீங்க, இந்த இது நான் காமிச்சிருப்பேன். இந்த டியூல் 40 இப்போ ஒரு இதாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ஷூர் பாய்.
நார்மலாக வேணும்னா கூட கிடச்சிருது.
நார்மல் நம்ம இந்த டாடா ஏஸ்லலாம் வைப்பாங்க தெரியுங்களா?
ஓ ஆடியோ சிஸ்டமும் தனியாகவே வந்துடுது.
கண்டிப்பாக.
ஸ்பீக்கர்ஸும் வந்து அவைலபிலிட்டி ஒரே இடத்துல. டச் சிஸ்டம் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு இருக்குது.
டச் சிஸ்டம் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் இருக்குது.
மினிமம் எவ்வளோருந்து எவ்வளோ ப்ரைஸ் போகுது?
நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து 4000லேருந்து பண்ணுறோம்.
4000லேருந்து 17,000 வரைக்கும் போகுது.
மேக்ஸிமம் வந்து 17,000 வரைக்கும் பண்ணுறோம்.
இன்னும் கூட எனக்கு காஸ்ட்லியாக வேணும்னு சொன்னாங்கன்னா வர வச்சு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி தரலாம் பாய்.
ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ வேறு இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.
ஈவன் லாஸ்ட் வீக் வந்து ஹார்மன் கார்டன் கூட ஒரு பிஎம்ல இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம் நம்ம.
அப்படியா?
ஆமாம்,
ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஸ்வல் இருக்கிற நார்மல் குட்டி குட்டி ஆக்சசரிஸ், அந்த ஸ்டேரிங்கில் மாட்டி நம்ம பிடிக்கிறது. இது என்னது பை?
பர்ஃப்யூம்ஸ், tweeters,
அச்சா, இது ட்விட்டரா? ஒரு tweeters, Reverse camera.
reverse cameras.
ஓ, ரிவர்ஸ் கேமரா மட்டும் எனக்கு வேணும் அப்படின்றவங்களாம் தனியாக செட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அவங்கள்ட்ட டச் இருக்குது, எனக்கு கேமரா மட்டும் வச்சு கொடுங்க அப்படின்னா கூட நம்ம பண்ணிக்கலாம்ல. ஸோ அதை தவிர இது எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ்லேருந்து எடுத்து
மோஸ்ட்லி நம்ம டீல் பண்ணுற பொருள் எல்லாமே வாரண்டி உள்ள பொருட்கள் தான்.
அண்டர் வாரண்ட்டி உள்ளதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எது எடுத்தாலும் நமக்கு வாரண்ட்டி இது பண்ணிக்கலாம்ல, அதில் வருது, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ கியர் நாப்ஸ்லேருந்து எடுத்து ஃபுல் செட்டாகவே இருக்குது. பார்க்க க்யூட்டாக இருக்குது. எவ்வளோ இது? இது என்ன வருது? இது
இது வந்து 700 வரும் பாய்.
700 வருது.
சார்ஜபிள் இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா.
ஓ, இது சார்ஜபிளா?
ஆமாம் பாய்.
அச்சா, லைட்டு வருது அதில்.
எஸ் பாய்.
Super super. அப்போ இது பாருங்க, ரைட், அது பக்காவாக லைட் இதில் சார்ஜபிளோட போட்டு இந்த கியர் நாப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம் பாய். சார்ஜிங் ஸ்பாட் இங்கே இருக்குது பாரு.
வாவ், ஏய் ஆமாம், இப்போ தான்ப்பா பார்க்குறேன். ஹோண்டாக்கு இருக்குதா?
எல்லா வண்டிக்கும் இருக்குது பாய்.
Super super. So எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. இது எனக்கு இருக்கிறதுல இப்போ என்னதான் கூலாக தெரிஞ்சிச்சு எனக்கு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருட்டில் சூப்பராக இருக்கும், நைட்டில் வேறு லெவல். இது எப்படி ஆஃப் பண்ணுறது?
சென்சர் தான் பாய். நீங்கள் கை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
ஓ, அதுவே ஆஃப் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கைப்பட்டால் தான் எரியுமா? அதுவும் நல்லா தாங்க. எரிஞ்சிட்டே இருந்தால் அப்புறம் பேட்டரி சீக்கிரம் ட்ரெயின் ஆகும். ஓகே, கூலாகவும் வச்சுருக்காங்க, உட் ஐட்டத்துலையும் வச்சுருக்காங்க.
Yes bye.
Okay, இது வந்து தனித்தனியாக பார்க்கணுன்னு போனால் ரொம்ப லென்த்தாக போயிடும். கார் அக்சசரிஸ் அப்படி மீன்ஸ் உள்ளேருந்து வெளியே வரைக்கும் நமக்கு என்னென்ன மாடிஃபிகேஷன் தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து இங்கே இருக்கிறாங்க. வீல் கப்லேருந்து எடுத்து, ஓ அதுவும் இருக்குது.
LED projectors, LED lights, ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாமே இருக்குது பாய்.
எல்இடி வந்து பண்ணுறாங்க. ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல குவாலிட்டியான விஷயத்துலையும் பண்ணுறாங்க.
எல்இடிஸ் பண்ணுறோம்
இந்தாண்டா வாங்கும்.
நம்ம, ப்ரொஜெக்டர்ஸும் பண்ணுறோம் நம்ம.
என்ன சூட் கேஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம் பாய். 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும் இது உங்களுக்கு.
வந்தீங்கன்னா அப்படி 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடுது.
ஆமாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். ஓப்பன் பண்ணலாமா? அது அது ஓப்பன் இருக்குள்ள இருக்குது.
ம், பண்ணலாம். இல்லை, அதில்
ஆ ஆ ஆ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்இடியுமே வந்து சூப்பரான குவாலிட்டியில் கிடைக்குது. எனக்கு பிடிச்ச விஷயமே என்ன தெரியுமா, எங்கேயும் அலைய தேவையில்ல. வந்தோம்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துலயே நம்மளால் முடிச்சுட்டு, அதாவது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்குது.
இந்த
அது வந்து ஒரு சந்தோஷம்.
வாரண்டி கார்டோட வந்துடும்.
Wow, right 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 right. பா, பார்க்கவே என்னங்க இப்படி ஒரு வெயிட்டாக இருக்குது. இதில் ஃபேன் இருக்குல்ல, இங்கே பாருங்கள் ஜிஃபேமே.
ஆமாம் பாய். எஸ் பாய்.
ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவுமே இங்கே வந்து ப்ரொவைட் வித் வாரண்டியோடு வந்துடுது.
2 இயர்ஸ் வாரண்டியோட வருது உங்களுக்கு. எஸ் பாய்.
ஸோ இது எல்லாமே வந்தால் நம்மளுக்கு ஆஸ் சேம் டேலே வந்து ஒர்க்கை முடிச்சு கொடுத்து வண்டியை டெலிவரி கொடுத்துருவீங்க அந்த ஸ்பாட்டில்.
கண்டிப்பாக பண்ணிடலாம் பாய். கண்டிப்பாக பண்ணிடலாம். அக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம same day delivery தான்.
Same day, same day. So same day நம்மளுக்கு வந்து வண்டி டெலிவரி கிடச்சிரும். ஸோ வாங்க இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்ஷனுக்கு போவோம்.
சோலார் சிஸ்டம்ஸும் வந்து சோலார் ஃப்ரெக்ரன்சஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்குது.
வீல் கவர். இது என்னது இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் டேஷ் கார்டு பர்ஃப்யூம் பண்ணுறது.
ஓ, சொல்ல போனால் வான மேகம் மூடி இருக்கு.
இல்லை, இவ்வளோ தான் சுத்துது. இதுக்கு மேலே
இது ஸ்பீடாக சுற்றாது பாய், மினிமல் ஸ்பீடு தான் இது.
இவ்வளோ தான் சுத்தமா?
தெரியும்ல அப்புறம் அது.
ஓ, இந்தா பார்.
இதுதான் ஸ்பீடாக சுற்றும் பாய் உங்களுக்கு.
வாவ், ஹெலிகாப்டர் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எவ்வளோருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கடையில்?
நம்ம வந்து 400லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பாய்.
400லேருந்து ஸ்டார்ட். இதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் ஜிஃபேம் இருக்குது. இது என்ன செக்ஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இது வந்து நம்ம இன்வென்ட்ரி ரூம் பாய்.
அச்சா, நம்மளோட இது ஆக்சசரிஸ்லாம் உள்ளே வச்சிருக்கிறது.
ஆமாம் பாய். அக்சசரிஸ் அண்ட் ஸ்பேர்ஸோட இன்வென்டரி ரூம் இருக்குது.
இதை தவிர சீட் கவரு, மேட்டு இதெல்லாம் நம்ம எல்லாமே இருக்குது.
சீட் கவர், மேட் எல்லாமே இருக்குது பை கம்ப்ளீட்லி.
எல்லா காருக்கும் தேவை.
நம்ம வந்து மேப்பா லெதர் ரைட், பியூர் லெதர், இன்னும் ஒரு 6 வெரைட்டி பண்ணுறோம் நம்ம.
யூனியன் 6 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுல்லாக இது பண்ணிடுறீங்க.
6 வெரைட்டி பண்ணுறோம். எல்லாமே வந்து வித் பக்கெட் ஃபிட்டிங்கோட பண்ணி தரோம் நம்ம.
ஓ, பக்கெட் ஃபிட்டிங்கோட.
கண்டிப்பாக
சூப்பர் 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 சூப்பர். அதுவும் சேம் டே நம்ம வந்தோம்னா எல்லாம் டெலிவரி.
same day delivery by, same day delivery
அந்த சீட்லாம் கழட்டிட்டு அடியில் ஃபுல்லாக மேட்டு போடுறாங்கல்ல, அதுவும் இருக்குது.
completely by. அதுதான் இப்போ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அது கட் மேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 70 மேட்டுன்னு தனியாக போடுறதுக்கு பதிலாக இப்போ வண்டிக்கு ஃப்ளோர் மேட்டு வண்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி சிங்கிள் பீஸாக வந்துடும் பாய்.
ஓ ஓ சைஸ்க்கு ஏற்ற மாதிரியே. ஓ, அந்த வண்டிக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கே வந்துடுது. நம்ம வெறும் சீட்டை கழட்டி விட்டு டேரெக்டாக அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி.
அதுக்கே பண்ணி கொடுத்துருவோம், டேரெக்டாக அட்டாச் பண்ணிடுவோம்.
Super super super. இது எந்த வண்டிக்கு? இது ஐடியா இருக்கா?
இது எட்டியோஸ் பை.
எட்டியா. இது ஒரு ஆர்டிஃபிஷியல் லெதரிஸ்டிக் மாதிரி வருது இல்லை?
எஸ் பை, எஸ் பை.
ஆர்டிஃபிஷியல் லெதர் மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
நல்லா இருக்குது.
நீங்கள் இது போட்டிங்கன்னா நீங்கள் தனியாக 70 மேட்ஸ் 90 மேட்ஸ்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
அவசியமே இல்லை.
அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓ பரவாயில்லையே, நல்லா ஒரு குஷனிங் மாதிரியும் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு ஃபீல். சீக்கிரம் மண்ணெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே அழகாக எடுத்துடலாம்.
தண்ணிலாம்
தண்ணியும் போகாது. ஆமாம், மெயினாக அதுதான் முக்கியம்.
வாட்டர் லீக்கேஜ் ஆகாது பை. வாட்டர் லீக்கேஜ் 100% ஆகாது, கண்டிப்பாக இருக்காது.
அந்த மழை டைம்லலாம் ரொம்ப இதாகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாதி வாட்டர் ப்ரூஃபுங்க, don't worry. So இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டர்போ கேரில் அவைலபிளாக இருக்குது. இதை தாண்டி நிறைய ஸ்பேர்ஸு, குட்டி குட்டி லைட்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரே இடத்துல வந்து கிடைச்சிருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
டோர் வைசர்ஸு
டோர் வைசர்லேருந்து எடுத்து வைப்பர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் அவைலபிலிட்டி கிடைக்குது. ஸோ இதுக்காக தான் வந்து இங்கே
இது வந்து நம்ம ஆப் ஸ்பாய்லர்னு சொல்லுவாங்க, ஏபிஎஸ் ஸ்பாய்லர்.
ஓ ஸ்பாய்லரும் கிடைச்சிருது.
கண்டிப்பாக பை.
Super super. இது எந்த வண்டிக்கு? இல்லை யூனிவர்சலா?
இது யூனிவர்சல் பை.
ஓ யூனிவர்சல், எது வேணும் வச்சுக்கலாம்.
யூனிவர்சலும் இருக்குது, நம்மளுக்கு பர்டிகுலராக வண்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆ சூப்பர்ப்பா, ஸ்பாய்லரும் வச்சுருக்குறாங்க இது.
இது வந்து ஹேட்ச்பேக்ஸுக்கு வரும் பை இது. கண்டிப்பாக
ஏன்னா இது போட்டாலே ஒரு வண்டியை லுக்கு அப்படியே டோட்டலாக மாற்றி விட்ரும். வைக்கலாமா?
கண்டிப்பாக.
சரி ஓகே, வாங்க போகலாம். அப்படியே இதான் ஜாக்குன்னு ஒன்று தூக்கிட்டு போயிடுவோம். ஓகே, ஸோ இது முடிஞ்சிருச்சு. வேறு என்ன பை இருக்கு? சொன்ன மாதிரி நான் ஆன்லைனில் பார்த்துட்டேன், எனக்கு இந்த மாதிரிலாம் அது பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டேன், லிஸ்ட்டு போட்டு இந்த மாதிரி இது எனக்கு ஃபுல்லாக வர வச்சு என் வண்டியில் மாடிஃபை பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டு அவங்க கஸ்டமைஸ் சொல்கிறோம்ல, அவங்களா ஒரு கஸ்டமைஸ் பண்ணி நம்மள்ட்ட பொருளே வாங்காமல் அவங்கள்ட்டேருந்து வருது, நீங்கள் அந்த பொருளை வர வச்சு ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே, கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக. இப்போ ஏன்னா கண்டிப்பாக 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 பாய், கண்டிப்பாக பண்ணலாம்.
அந்த மாதிரி பண்ணுறோம்.
எப்படின்னா இப்போது சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், இந்த கலரில் வேணும், இந்த பேட்டர்னில் வேணும்னு கேட்குறாங்க.
அதுதான் கேட்குறேன். ஆமாம், அந்த மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கு பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்காக 2 டேஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிறோம், கொடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணிடுறோம்.
வெளியில் ஒரு வண்டி இருக்குது, காட்டுறவாங்க.
ஆமாம் கண்டிப்பாக. அப்படியா?
ஆமாம்,
வாங்க அந்த வண்டி பார்ப்போம். கைஸ் வாங்க, அடுத்து வெளியே ஒரு வண்டி என்னமோ நடந்துட்டு இருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வண்டியில் வந்து சீட் கவர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
உள்ளே போய் சீட் கவர் இது நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்மளே போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமர் ஆல்ரெடி ஆண்ட்ராய்ட் பிளேயர் வச்சுருந்தாங்க.
ம் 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 ஓ ஹோ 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 super super super.
ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஊஃபர்ஸ் மட்டும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Touch அப்புறம் இங்கே நம்ம தான் டச் சிஸ்டமும் நம்ம தான் போட்டிருக்கு.
எஸ் பாய், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இப்போ அந்த டச்சுக்கெலாம் வாரண்ட்டி வந்துடுதா?
2 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
2 இயர்ஸ் வரை. இப்போ இந்த சீட்லாம் கஸ்டமைஸ் பண்ணி போட்டீங்க, இதுக்கு ஏதாவது வாரண்டிலாம் கொடுக்குறீங்களா இல்லை எப்படி?
2 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். இப்போ நம்ம சைட்லேருந்து வந்து 4 இயர்ஸ் நம்ம வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறோம். டேமேஜாக இவங்க வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணாமல் இருந்தால் நம்ம சீட் கவர் வந்து 4 இயர்ஸ் கண்டிப்பாக, 4 இயர்ஸ் கண்டிப்பாக.
அச்சா அச்சா, நம்ம தரப்புலேருந்து எதுவும் ஆகாமல் இருந்தால் அதுவாக ஆச்சுன்னா க்ளைம் பண்ணிக்கலாம். அப்போது பிரச்சனை. உங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா எந்த நம்பரில் வந்து பண்ணலாம்?
கம்பெனி நம்பர் லேண்ட்லைனும் இருக்குது, அஃபிஷியல் செல் நம்பரும் இருக்குது.
ஆமாம், ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நம்பர் என்னென்ன மேக்ஸிமம் ஆஃப் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்கோ நான் இங்கே கீழே கொடுத்துட்றேன். உங்களுக்கு ப்ரைஸ் எனக்கு இந்த வேலைக்கு இந்த இந்த இதுக்கு எனக்கு கொட்டேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கஸ்டமருக்கு அதை டேரெக்டாக அனுப்பிச்சி விட்ருவீங்களே, அவங்க அவங்க நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொட்டேஷன் போட்டு அனுப்பிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ காண்டாக்ட் பண்ணும்போது எனக்கு இந்த இது பண்ணணும், இதுக்கு என்ன வருன்றதை எனக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நீங்கள் வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் மட்டும் அவங்க கேட்குறது கொடுத்தோம்னா பக்காவாக வந்து நமக்கு அதுக்கான கொட்டேஷனை போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லைனாலுமே நீங்கள் நேரில் வந்தாலுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வண்டிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் செட்டப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ கண்டிப்பாக டர்போ கேருக்கு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறது, என்னென்ன சர்வீஸ் அவைலபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஒர்க் வந்து நம்மளது கம்ப்ளீட். ஸோ இங்கேருந்து வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்தாச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செராமிக் கோட்டிங் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ பிஃபோர் அண்ட் ஆஃப்டருடைய இது ப்ரோ செராமிக் கோட்டிங் தான் ப்ரோ இப்போ பண்ணுறோம். So ceramic coating, so before and ஆஃப்டரில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டெமோவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்துகிட்ருக்கு. அந்த டெமோ எப்படி இருக்குது, எப்படி ரிசல்ட் வருதுன்றதை நம்ம இப்போ செக் பண்ணுவோம். ஸோ கொஞ்ச நேரம் ஒர்க் முடியட்டும். இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல நிறுத்தி நிதானமாக பொறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இன்னும் லாஸ்ட் கோட்டிங், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஃப்ரென்ஸ் என்ன வரப்போகுது அப்படின்றத நம்ம இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபைனல் டச் முடியட்டும். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3ன்னு சொல்லி 3 கோட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக நம்மளுடைய வேக்ஸ் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஸோ சூப்பராக வந்து வேக்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதற்கான பாலிஷ் வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ வேறு லெவலில் இது வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. எனக்கு ரிசல்ட் பார்க்கறதுக்கு தான் வெயிட்டிங், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் லைவாக நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டோம்னா எந்த அளவுக்கு நம்ம டர்போ கேரில் வந்து கேர் எடுத்து அந்த ஒர்க்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம காமிச்சா தான் மக்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ இங்கே நடந்துகிட்ருக்கு. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நானும் பார்க்கறதுக்கு வெயிட்டிங். நீங்களும் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டு நம்மளது வந்துருச்சு.
சொல்லலாமா? கிராஃபைன் சொல்லிடுங்க.
ஸோ இதுதான் ஃபைனல் அவுட்புட் நம்மளது. ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வச்சு பார்க்கும்போது தெரியும்.
இப்போ இந்த வண்டி என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் இங்கே 2 years 3 years 4 years வாரண்டியில் தான் பண்ணுறோம்.
ஈ ஓடுறப்படுறா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு. பிரதர் இங்கே வாங்க.
இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக என்ன யூஸ் பண்ணுது நம்ம?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம 3M rubbing use பண்ணிருக்கோம்.
3Mோட ரப்பிங். இது வந்து எத்தனை கோட்டிங் போடுவீங்க?
இது வந்து 2 கோட்டிங்ஸ் இது பண்ணோம்.
2 கோட்டிங்கு. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது பேர் வந்து ஹிட்டு 3Mல.
ஓகே, இது என்ன பண்ணும்?
இது நம்ம ஒரு கோட்டிங் பண்ணுவோம். இது வந்து மைன்யூட் ஸ்க்ராட்சை திருப்பி ரிமூவ் பண்ணும். அது ஸ்க்ராச்சஸ் ரிமூவ் பண்ணும்.
ஸ்க்ராச்சஸ், மைனூட் ஸ்க்ராட்ச்.
இது அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டிய ஸ்க்ராச்சஸ் அடுத்த இது ரிமூவ் பண்ணும்.
அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற ஸ்க்ராச்சஸை இன்னமும் கிளியர் பண்ணி விடுது நமக்கு. அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணுவோம் நம்ம?
அதுக்கப்புறம் இது வந்து வேக்ஸ், நமக்கு வந்து கிளாசி கண்டென்ட் வந்து இது ரொம்ப எடுத்து கொடுக்கும்.
கிளாசிக் நல்லா அந்த ஷைன் கொடுக்குது.
கிளாசினஸ் ஷைனிங்னஸ் வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும்.
ஷைனுக்காக தேர்டாக இது யூஸ் பண்ணோம்.
இதை எடுத்து
ஃபைனலாக வந்து நம்ம எல்லாம் வந்து நம்ம 3M உடைய இந்த இது. ஸோ நம்மக்கிட்ட வந்து 3M தான் ஸ்பெசிஃபிக்காக பண்ணிகிட்டு இருக்கோம் பக்காவாக.
செராமிக் ஸ்பெசிஃபிக்னா 3M.
ஏன்னா எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட் தான்.
ஆமாம்,
ஸோ ஜிஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து ஒன்லி 3Mல தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே கண்ணுக்கு முன்னாடியே நமக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். பிஃபோர் ஆஃப்டர்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்ஷியேட் என்னால் நேரில் பார்க்க முடியுது. வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களால் பார்க்க முடியுதுன்றது தெரியல. அந்த ஷைனிங்லேயே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நம்ம இப்படி வைக்கும்போதே உங்களுக்கு அந்த இங்கே இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்கள், நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுது. So this is our final output. This is how works in Turbo Care. ஓகேங்களா? ஸோ ஒன் ஸ்டாப் சொல்யூஷனில் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். Thank you, thank you bro, இந்த இதெல்லாம் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே
ஓகேவா? ஸோ மீதி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ரூம் போய் முடிச்சிக்கலாம் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செஞ்சு காட்ட போகிறாங்க.
ஓகேங்க.
அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓடுது பாருங்கள். ஸோ இதுதான் இதோடைய பெனிஃபிட்டு. இல்லை அப்படியே மீதி வாயால் ஊதி விட்டாலே ஓடிடும். இங்கே பாருங்கள், கீழே ஊதி விட்டோன்னே அப்படியே சாயுது. அவர் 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 வலிக்கிட்டு ஓடியார் அவர் சூப்பர் அப்போ அவர் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிற்க மாட்டேங்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஓடி வந்துடுது. ஸோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம செய்யும்போது அதோட அவுட்புட் இப்படி தான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்படியே முத்து முத்தாக தான் நிற்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு திப்பி திப்பியாக போகாது. ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம அசால்ட்டாக தள்ளி விட்டுறலாம். இந்தாண்ட பக்கம் தண்ணி அடிக்கிறதுக்கும் இந்த பக்கம் தண்ணி அடிச்சிருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டை நீங்களே பாருங்கள். எப்படி வந்து பார்த்திங்கன்னா இதாகவே நிற்கிது. இங்கே வந்து பாருங்கள், மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா இருக்கும். அப்படியே ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வைப் அவுட் பண்ணிக்க முடியும். அதே இந்த பக்கம் பாருங்கள், பண்ணாத இடத்துல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்ன ஆயிருக்கு என்ன ஆகலை அப்படின்றது புரியுதுங்களா? ஸோ this is output. வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் மைக், ஏன்னா மைக் எல்லாம் பொட்டலாம் கட்டியாச்சு. நம்மளோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்ததோ. ஸோ இப்போ நம்ம கிளம்புவோம். இங்கே பார்த்த மொத்த ஒர்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம ஒரு கமெண்ட்டில் தட்டி விடுங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட குவாரிஸ் இது பண்ணி நான் உங்களோட வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பல பலன்னு ஆக்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம வேலை முடிந்ததோ, கிளம்ப வேண்டிய டைமும் வந்து விட்டதோ. Let's go G fam, போகலாம் வாங்க.